இன்னைக்கு விநாயகர் பெருமான் வந்து ஞானத்தின் அதிதேவதை விநாயகர் பெருமானை சொல்றோம். விநாயகர் பெருமான் கூட உடனே ஞானம் வந்துடல. நமக்கும் ஒரு குடும்ப கஷ்டங்கள், ஒரு விதமான கஷ்டங்கள் வரும்போது தற்கொலை எண்ணம் ஏற்பட்டு தற்கொலை செய்துகிட்ட போது என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய வழிபாட்டில் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு முக்கியத்துவம் யாருக்கு கொடுப்பேன்னா கடவுள்களுக்கு கொடுக்கறது இல்லை. இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், சாமியை தரிசனம், கூட்டம்னா கூட்டம், அப்போ வேற ஏதோ திருவிழா வேற, அவ்வளவு கூட்டம், நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் நினைக்கும் போதே ஒருத்தர் என் கையை பிடிச்சி.
இன்றைக்கு நாம் agni rudhran guruji அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய காமாக்கியா தேவியை சென்று தரிசிக்க இயலாதவர்கள் இங்கு சென்னையிலேயே காமாக்கியாவிற்கு ஒரு கோவில் அமைந்திருக்கிறது. அதனை நிர்வகிப்பவர், அதை நிறுவியவர் திரு agni rudhran guruji அவர்கள். இப்பொழுது அவரை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் வந்து உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர்.
இப்போ நீங்க வந்து உங்களுடைய ஆன்மீக பயணம் எந்த புள்ளியிலிருந்து தொடங்கியது அப்படின்றத எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
நம்மளுடைய ஆன்மீக பயணம் இது வந்து பிராப்தம்னு பேரு. எல்லாரும் ஒரு வீட்டில் 10 பசங்க இருக்கு அப்படின்னா, அப்பெல்லாம் நான் சொல்றது, அப்பெல்லாம் 10 குழந்தைய பெற்றுக்குவாங்க, 12 குழந்தைய பெற்றதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு 2 1 போதுங்கிற அளவுக்குலாம் மாறிடுச்சு. அப்படி இருந்தால் அந்த ஆளுக்கு ஒரு வேலையை செய்வாங்க பாருங்க. ஒரே வேலையை 10 செய்யாது. ஆளுக்கு ஒன்று ஒன்று படிக்கும், ஒன்று ஒன்று வேற வேற மாதிரி போயிடும். அது நம்ம அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறோம்னா எங்கள் பெற்றோர் செய்த மிகப்பெரிய புண்ணியம் நான் இந்த லைன்ல இருக்கிறது. பிராப்தம்னு பேரு. கிட்டத்தட்ட ஒரு 8-9 வயசுக்குள்ளேயே நான் இந்த விஷயங்களுக்கு வந்துட்டேன். ஸ்ட்ராங்காக வந்ததுன்னு பார்த்தோம்னா 40 ஆண்டு காலம். சிறு வயசுலேயே இதில் தான் இருந்தேன். நல்லா முழுசாக வந்ததுன்றது இதுதான். இது எப்படின்னா இந்த பிராப்தத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டேன். கடவுள் கொடுத்த பிராப்தத்தை நமக்கு படிப்பறிவே கிடையாது. பள்ளிக்கூடம் பக்கம் போகல. நான் அந்த காலத்தில் 4ஆம் கிளாஸ் படித்தோங்கிறது ஒரு பெரிய இதுதான், நம்ம ஒன்றும் பெருசாக போகல. அப்படி இருந்தாலும் ஒரு அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து பல விஷயங்களை எனக்கு தெரிய வச்சது வந்து கடவுளுடைய மிகப்பெரிய செயல்பாடு. இதை எப்படி சொல்றோம்னா பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லுவோம். அதாவது இந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன் தான் இன்னைக்கு நம்ம அந்த ஆன்மீக பயணத்துல இவ்வளோ ஒரு 40 ஆண்டு காலம் கடந்து வந்திருக்கிறோம். பிரயாணங்கள்லயே ரொம்ப ஒரு சிறந்த பிரயாணம் எது அப்படின்னா ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சிந்தனை பிரயாணம். நம்ம ஆன்மீக, அதுக்காக குடும்பத்துல எல்லாரும் ஆன்மீகத்துக்கு வந்துடலாம் சொல்ல வரல. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்கள்த பார்த்துக்கிட்டே கொஞ்சம் ஆன்மீகத்தோட தொடர்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் இப்போ நான் சொல்லிட்டு நம்ம அடுத்த கேள்வி கூட போகலாம். கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு, kaliyugam. இந்த kaliyugam எப்படிலாம் நடக்கும் அப்படின்னா, கலியுகத்தை பத்தி அவர் பயங்கரமா பேசுறார். கிருஷ்ண பரமாத்மாவுடைய இதுல இருக்கு. இந்த மாதிரி அதாவது மகன் தாயை கொல்வதுங்கிறது இருக்கு. மகனுக்கு வந்து தாயை கொன்னுடுவான். ஆனா தாய் மகனை கொல்றதுன்றது கிடையாது. கலியுகத்துல நடக்கும்.
கலியுகத்தில் நடக்கும். காமம் தறிகெட்டு ஓடும். அதாவது மனைவி ஸ்தானத்தை தவிர வேற எந்த ஸ்தானம் போக தாயே கூட பிறந்த மகளையே காமத்துக்கு கொண்டு வர்றதெல்லாம் நடக்கும் கலியுகத்துல. இதெல்லாம் நடக்கும். கொலை கொள்ளைகள் நிறைய நடக்கும். இப்படி இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் அன்னைக்கே சொல்லிட்டார் கிருஷ்ண பரமாத்மா. இதெல்லாம் கலியுகத்தில் நடக்கும். அப்ப கேட்கறாங்க, சரி அப்படிலாம் இருக்குது இல்லையா, இப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, ஏதாவது ஒண்ணு வழி வேணுமேன்னு. அப்ப சொல்றாரு, பயங்கரமா பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை, பயங்கரமா தவம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இறை தொடர்பு இருந்தா போதும். இறை தொடர்புனா என்ன? கடவுளை பார்த்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு நேரம் கிடைக்கிறச்சே சாமியை கும்பிட்டுட்டு, நேரம் கிடைக்கிறச்சே கடவுளை பத்தி பேசிட்டு, வேணாம் நேரம் கிடைக்கிறச்சே கடவுள்ல யாராவது பேசினால் அதை காதலை வாங்கினா கூட இதுல இருந்து தப்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை காதலை கேட்டாலுமே உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைச்சிரும். இந்த மாதிரி கலியுக சிக்கல்ல மாட்ட மாட்டீங்கன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். நம்ம வந்து லேட்டஸ்டா பேசுறோம், இந்த மாதிரி சேனலை வச்செல்லாம் பேசுறோம். அவர் சேனலை வச்செல்லாம் பேசல. இறை தொடர்புடைய நபர், இறை தொடர்பு, இறை அதாவது கடவுளோட ஒன்றணும், கடவுளோட பூஜை பண்ணணும்லாம் கிடையாது. கடவுளை நினைக்கணும், கடவுளை பார்த்தா போதும், இல்லை சந்தர்ப்பத்தில் கோயிலுக்கு போனா போதும், இல்லை கோபுர தரிசனம் பண்ணா போதும், இல்லை ஆன்மீக பிரசங்கம் எங்கேயாவது நடந்தால் அதை காதுல வாங்கினா போதும், இவ்வளவுதான் சொல்றாரு. இப்படி பண்ணும்போது கலியுகம் அவர்களை பாதிக்காதுன்னு சொல்றார். இதுதான் கலியுகத்துடைய கிருஷ்ண பரமாத்மா சொன்ன விஷயம்.
உங்களுடைய பயணம் எந்த புள்ளியிலிருந்து தொடங்கியது குருஜி?
இல்ல புள்ளின்னா அதாவது ஒருத்தருக்கு ஞானம் வரணும் அப்படின்னா ஒரு மாற்றம், ஒரு கஷ்டம் வரணும். ஒரு கஷ்டம் வந்தால் தான் ஞானம் வரும். சும்மா ஞானம் வந்துடாது. யாருக்குமே ஞானம் எடுத்ததும் வரவே வராது. எங்கேயாவது சிக்கல்ல தான் ஞானம் பிறக்கும். அப்படி பிறந்தவர்கள் தான் இன்னைக்கு எல்லாருமே. இன்னைக்கு விநாயக பெருமான் வந்து ஞானத்தின் அதிதேவதை விநாயக பெருமானை சொல்றோம். விநாயக பெருமான் கூட உடனே ஞானம் வந்துடல. அவர் ஒரு பிரச்சனையா ஒரு தலையை துண்டா வெட்டுறாங்க.
எக்ஸாக்ட்லி.
துண்டா வெட்டினதுக்கு பின்னாடி தான் அவர் ஞானகாரகன்னு வச்சாங்க அவருக்கு பேரு. அதே மாதிரி வந்து திரிலோக சஞ்சாரின்னு நாரதரை சொல்லுவாங்க. அவருக்கும் எடுத்த உடனே வந்துடல. அவரும் ஒரு சிக்கல்ல மாட்டினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு அந்த பட்டம் வருது. நமக்கும் ஒரு குடும்ப கஷ்டங்கள், ஒரு விதமான கஷ்டங்கள் வரும்போது தற்கொலை எண்ணம் ஏற்பட்டு தற்கொலை செய்துகிட்ட போது இது வந்தது தான் அந்த ஞானம். கஷ்டத்துல தான் ஞானம் வரும். நல்லா இருக்கும் போது யாருக்கும் ஞானம் பிறக்கவே பிறக்காது.
சோ அந்த பிறவி உங்களுடைய தற்கொலை எண்ணத்துடன் போனது. இது ஒரு புதிய பிறவியா தான் நீங்க இந்த ஆன்மீக குருவாக நீங்க ஒரு அவதாரம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லலாமா?
ஆமா, அவ்வளவுதான். அதுதான் அதுதான் அந்த ஞானம் பிறக்கிறதுக்கு ஒரு வழி வேணும். அதை கடவுள் உடனே, அதாவது திருஞான சம்பந்தரா இருக்கட்டும், நால்வர் இருக்காங்க இல்லையா, இந்து மதத்தை வளர்த்த நால்வர், இவங்க எல்லாருமே பாருங்க ஒரு ஒரு பிரச்சனையில தான் வந்து அவங்க இந்த ஃபீல்டுக்குள்ள உள்ள வருவாங்க. அப்படி வரும்போது அந்த அப்பதான் ஞானம் பிறக்கும். எல்லாருக்கும் எடுத்ததும் ஞானம் பிறக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரகத்துல பிறந்தது பாருங்க. நால்வர் எடுத்துக்கிட்டோம்னா அப்படிதான் பிறந்தது. இது மாதிரி ஒரு ஒரு கட்டம் வரும்போது நடந்தது. ஆனா 40 ஆண்டு காலம் பிரயாணம் கடந்து வந்துட்டோம்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய குருமார்களை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு வந்து இந்த வேத புராண சாஸ்திரங்கள் பத்தியும் மாந்திரிகம் தாந்திரிகம் குறித்தும் இவ்வளவு பெரிய நிபுணத்துவம் வந்து உங்ககிட்ட இருக்கு.
ம்
இந்த நிபுணத்துவத்தை நீங்க உங்களுக்கே வச்சுக்காம இதை மக்களுக்கும் வந்து பறந்துபட்டு போய் சேரணுங்கிறதுக்காக சேனல் மூலியமா எல்லாருக்கும் அதை ரீச் பண்றீங்க.
ஆமா.
அதற்கு முக்கியமான குருநாதரா நீங்க நினைக்கிறது ஒன்று இறைவன், அதை தாண்டி யார நினைக்கிறீங்க?
ஆமா. நான் என்னுடைய வாழ்நாள்ல என்னுடைய வழிபாட்டுல நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு, முக்கியத்துவம் யாருக்கு கொடுப்பேன்னா கடவுள்களுக்கு கொடுக்கறது இல்லை. கடவுளை சொல்லி தான் நம்ம பிழைக்கிறேன், கடவுள் கோயில் வச்சிருக்கிறேன், நிறைய பேசுறேன். ஆனா கடவுள்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அதிகமா இல்லை, குருமார்களுக்குத்தான் முக்கியத்துவம் எங்கள்ல. ஏன்னா உலகத்தை அம்மா அப்பாவுக்கு அடுத்ததா குரு தான். அது கல்வி கற்றுக் கொடுக்குற குருவா இருந்தாலும் சரி, கலையை கற்றுக் கொடுக்குற குருவா இருந்தாலும் சரி, இந்த குரு தான் ரொம்ப ரொம்ப அவசியமானவர். குருவை யாரு வந்து வணங்குறாங்களோ ஞானம் பிறக்கும். ஏன்னா அந்த குரு தான் எல்லாத்துக்குமே அதிபதி. இவர் சொல்லிதான் சாமியே நமக்கு தெரியணும், இவர் சொல்லிதான் சாமி கடவுள் தெரியும். கடவுள்னா கடவுள் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். தாற்பயம் தெரியணும்னா இப்ப நான் சொன்ன ஒரு பூவை பத்தி பேசினேன், அப்போ அது வந்து யார் சொன்னது? ஒரு குரு சொல்லும் போது தான் தாற்பயம். இல்லைன்னா பூன்னு தெரியும். தாற்பயம் தெரியும்னா அதை பத்தி விவரம் தெரிஞ்சவங்களால் தான். அதனால குருவை வந்து யார் அளவுக்கு நம்ம போற்றுறோமோ அந்த அளவுக்கு. எனக்கு குருமார்கள்னு எடுத்துக்கினா முதல் குரு என்னுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டவர், என்னுடைய லைஃபையே மாத்தினது யார் அப்படின்னா சிவசங்கரன் அப்படின்றவர் தான் என்னுடைய குருவுடைய திருநாமம். அதுக்கப்புறம் பல உபகுருகள், நிறைய குருக்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு ஒரு சிறு பையனை சந்திச்சு அவன் மூலியமா ஒரு நல்ல கருத்து கிடைச்சாலும் அவனும் எனக்கு குரு தான், ஆசான் தான். அவனையும் குருவா நம்ம எடுத்துக்குவேன். நல்ல கருத்து இருக்குதுன்னா எங்க இருந்தனாலும் எடுக்கலாம். இப்படி நான் வாழ்நாளில் குருவை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம், நிறைய குருமார்களை சந்திக்கிறோம். இப்போ நான் நிறைய இந்தியா பூரா போகாத ஊர் கிடையாது, எல்லா ஊர்லயுமே குருமார்களை சந்திக்கிறோம். காசியில என்னுடைய இப்போ இருக்கக்கூடிய நிஜ குரு, என்னுடைய குரு இறந்துட்டாரு, இப்போ நிஜ குருன்னு சொல்லக்கூடிய சமீப குரு எனக்கு காசியில இருக்காரு, ஜுனாகடா அப்படிங்கிற ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாரு. அவர் தான் இப்போ நம்ம குருவா இருக்கிறாரு. ஸோ குருவை எவ்வளவு வணங்குறீங்களோ, குருவை எவ்வளவு போட்டுறீங்களோ, இப்போ நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா குருவை உட்கார வச்சு அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவோம். அவர் துணியெல்லாம் துவச்சு, இப்போ நம்ம நல்ல உயர்ந்த நிலையில நான் இருக்கிறேன், கடவுளுடைய பேரருளால உயர்ந்த நிலையில இருக்கிறேன். அவரை பார்த்துட்டோம், அவர் வந்துட்டோம், இல்லை அவர் இடத்துக்கு போயிட்டா அவர் துணியை துவைக்கணும். நான் இங்கே தான் நம்ம இந்த காமாக்கியா கோயிலுடைய ஒரு நிர்வாகி. குருவை பார்க்கும்போது இந்த நிர்வாகம்லாம் அங்கே கணக்கில் கிடையாது. அவருக்கு கால் பிடிச்சி விடுறது, அவருக்கு குளிப்பாட்டுறது, அவருக்கு துணியை துவைச்சு போடுறது, அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறது, இதை வேலையெல்லாம் செய்தாதான் அது வந்து சரியான ஒரு விஷயம், சரியான மரியாதை. நான் வந்து ஒரு கோயில் வச்சிருக்கிறேன், பெரிய லெவல்ல வந்துட்டேன், நீங்க கொஞ்சம் சின்ன அளவுக்கு தான் இருக்கிறீங்கன்னா பண்ணா அது குரு சாபமும் கேடுன்னு சொல்லுவாங்க.
குரு நிந்தனை, மிக மோசமான சாபம் குரு நிந்தனை.
ஆமா ஆமா ஆமா, அது பெரிய சாபத்துல அது ஒண்ணு. நமக்கு அது பெரிய பிராப்தமா அதெல்லாம் அந்த சேவைகள்லாம் இன்னைக்கும் நம்ம செய்துகிட்டு இருக்கிறோம்.
குரு சாக்ஷாத் பரபிரம்மா அப்படின்னு தான் அந்த குருவுடைய ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ஆமா,
அது போல அந்த பரபிரம்மத்திற்கு சமமானவர் குரு.
சமமானவர்
நம்மளுடைய பிரம்மத்தை நமக்கு உபதேசிக்கிறவர் குரு அப்படின்னு இருக்கிறதுனால குருவுடைய பெருமையை பத்தி சொன்னீங்க.
குரு. ஆமா,
ரெண்டாவது, ஒரு குழந்தை எனக்கு சொல்லி கொடுத்தாலும் அவனையுமே நான் குருவா நினைக்கிறேன்.
என்னைக்கும்.
அதுக்கு வந்து முருகன் வந்து சாக்ஷாத் ஒரு அம்சமாக இருக்கிறார்.
ஆமா, சாமி அவரு.
தகப்பனுக்கு தகப்பன் சாமின்னு நம்ம வந்து அவரை சொல்றோம்.
ஆமா,
அதாவது மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை.
இல்லை.
எந்த அளவுக்கு நம்முடைய மனதை நம்ம செம்மையாக வைத்திருக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு ஓப்பன்னஸ், இந்த கருத்துகள் எனக்கு யாரிடமிருந்து வந்தாலும் நீ எனக்கு குருங்கிற தன்மை வரும் பொழுதே தன்னை தாழ்த்தி கொள்கிறவன் உயர்த்தப்படுவான் அப்படிங்கிறது இன்னொரு மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வசனமாகவும் இருக்கு.
ம் உயர்த்தப்படும்.
அதை நீங்க கடைபிடிக்கிறீங்க.
ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு குருஜி. உங்க வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு என்ன இருக்கு? இந்த ஆன்மீக பயணத்திலேயே நான் மறக்க முடியாத ஒரு மிக பெரும் சம்பவம் அப்படின்னு உங்க மைண்டை விட்டு என்னைக்குமே போகாத ஒரு சம்பவத்தை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க.
இல்ல, இது ஆன்மீகத்துக்குள்ள உள்ள வந்துட்டு தெய்வத்தை நம்பிட்டீங்கன்னா, அதாவது தெய்வத்தை வணங்குறது வேற, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தெய்வத்தை வணங்குதல் வேற, தெய்வத்தை நம்புறது வேற, தெய்வத்தோடு ஒன்றிணைவது வேற. இந்த மூணுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. வணங்குறதுங்கிறது வணங்கிட்டு போயிடுவோம், நம்புறதுங்கிறது நம்பிக்கை, அவர் செய்யறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்றது. ஒன்றிணைனா தெய்வத்தோடயே ஒன்றிணைஞ்சிடுறது. இது இந்த நம்பிக்கை இருந்துட்டா எல்லாமே அதிசயம்தான், எல்லாமே ஆச்சரியம்தான் வாழ்நாள்ல. அதாவது பூரி ஜெகநாதர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நிச்சயமா.
பூரி ஜெகநாதர் ஆலயம். அங்க என்ன பண்ணினோம், நாங்க அந்த ஊருக்கு போல, வேற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அந்த ஊர்ல இருந்து வந்துட்டு ட்ரெயின்ல, இந்த பூரி ஜெகநாதருடைய ஊர்ல ட்ரெயின்ல வந்து அந்த ட்ரெயின்ல இருந்து இன்னொரு ட்ரெயினுக்கு மாறணும். இப்போ அதுக்காக இருக்கப்பட்ட டைம் மொத்தமே வந்து 1.5 மணி நேரம் எங்களுக்கு இருக்கு அடுத்த ட்ரெயின்ல ஏறுறதுக்கு. அப்போ பூரி ஜெகநாதர் கோயில் நான் ஃபர்ஸ்ட் தடவை போறது. இங்க இருந்து பக்கம் தான், கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. ஆனா போயிட்டு வர்றதுக்கு நேரம் கிடையாது, சாமி பார்க்க, ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கும் இல்லையா, கூட்டம் இருக்கான்னு பார்க்க முடியாது அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஆசை, சரி இந்த ட்ரெயின் வர்றதுக்குள்ள நம்ம போயிட்டு கோயிலையாவது பார்த்துட்டு வந்துடலாம், வெளியில இருந்து கோபுர தரிசனமாவது பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அப்போ ஒரு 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 20 பேர் இருந்தோம், ஒரு 12 பேர் கிளம்பிட்டோம். அதுல இப்போ பாதியில சில கொஞ்சம் யோசிச்சாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், சரி நமக்கு கோபுர தரிசனம் கிடைச்சா போதும் சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி எல்லாரும் செஞ்சு எல்லாரும் இறங்கிட்டு நின்னோம். எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், சாமியை தரிசனம், கூட்டம்னா கூட்டம், அப்போ வேற ஏதோ திருவிழா வேற, அவ்வளவு கூட்டம், நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ஒரு நிமிஷம் நினைக்கும் போதே ஒருத்தர் என் கையை பிடிச்சி ஏதோ ஒரு பாஷை, அந்த பாஷை நமக்கு தெரியல, என்ன கையை பிடிச்சி கூட்டின்னு உள்ள போயிட்டே இருக்காரு. அவ்வளோ கூட்டம், செக்யூரிட்டி எல்லாம் பயங்கர. இவர் போக போக செக்யூரிட்டி எல்லாம் வழி விடுறாங்க. அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில நேராக கொண்டு போய் சாமியை காட்டினாரு. அந்த நேரம் பார்த்தா அன்னப்பிரசாதம் பூஜை வேற, அதான் அங்க வந்து மண் சட்டியில சாதம் பண்ணி பண்ற மெத்தட். அந்த காட்சியை நான் பார்த்துட்டு ஒரு செகண்ட் எனக்கு வந்து கண்ணில் இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சது. பக்கத்துல என்னை யார் கை பிடிச்சி கூட்டு போனாலும் அவங்க காணும். அந்த இடம் விஐபி நிக்கிற இடம், பெரிய ஆட்கள் மட்டும்தான் அந்த இடத்துல நிக்கிற மாதிரி. அந்த மாதிரி போய் எல்லா கோயிலுமே அப்படி ஒரு பொசிஷன் வச்சிருப்பாங்க. அதுல நான் நின்று அந்த சாமியை தரிசனம் பண்றேன்னும் போது என்னால் அது இதெல்லாம் வந்து இது மாதிரி நிறையவே சொல்லலாம். மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்ல இந்த ஒரு விஷயம் வந்து, அதே மாதிரி திருப்பதி, அது மாதிரி திருப்பதியில இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம், அதெல்லாம் ஆச்சரியம். அதை விட அமர்நாத், என்னால செத்தாலும் என் எண்ணங்கள்ல மறக்க முடியாத அமர்நாத் பனிலிங்க தரிசனம். நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் அங்க போகணும்னு போல, யாரோ கூட்டும் போய் அங்க நேரா வந்து பனிலிங்கத்தை காட்டுறாங்கன்னா, அதுக்கு போகணும்னா எவ்வளோ சட்டத்திட்டங்கள் இருக்கு, எவ்வளோ ரூல்ஸ் இருக்கு, எவ்வளோ முன்னெச்சரிக்கை வேணுன்றது எல்லாருக்கும் தெரியும். அமர்நாத் போகணும்னா எல்லாத்தையும் தாண்டி போய் கிட்ட போய் சாமியை பார்த்துட்டு அந்த ஐஸை இப்போ தொடலாம் முடியாது, எல்லாம் வேலி போட்டு தான் வச்சிருப்பாங்க.
வேலை போட்டு.
அதையே தொட்டு கண்ணில் வச்சுக்கிற பாக்கியம், இதெல்லாம் தெய்வத்துடைய சங்கல்பம்னு நான் நினைப்பேன். அப்போ தெய்வம்னு ஒண்ணு இருக்குது, நான் நம்புறேன். என்னை ஒரு மனிதன் கூட்டின்னு போனா கூட அந்த மனிதனுக்குள்ள அந்த தெய்வம் இருந்திருக்கும், இல்ல அந்த தெய்வமே மனிதனா வந்ததுன்னு தெரியும். இது மாதிரி நிறைய என்னுடைய வாழ்நாள்ல நிறைய ஆச்சரியங்களை நான் சந்திச்சுக்கினே இருப்பேன். அதெல்லாம் தெய்வம் பண்ணுதுன்னு நம்புவேன். மனிதர்கள் பண்ணதான் நான் நம்புவேன். தெய்வம் பண்ணது மனித ரூபத்துல பண்ணுதுன்னு நம்புவேன். அதனாலதான் என்னுடைய வாழ்க்கையை சரிசமா தெய்வத்தின் மீது பற்று அதிகம். தெய்வத்தை முழுசா நம்புவேன். எது நடந்தாலும் தெய்வம் தான் நம்புவேன். 24 மணி நேரமும் சாமியை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு நிமிஷம் கும்பிட்டாலும் ஆத்மார்த்தமா கும்பிடணும்.
ஆத்மார்த்தம் பரம ஔஷதம்,
இதுதான். நான் பூஜை பண்ணேன், நான் மந்திரம் சொன்னேன் அப்படின்றத விட ஒரு மைக்ரோ செகண்டாக இருந்தாலும் ஒன்றிணைஞ்சால் நமக்கு எல்லா சக்தியும் கிடைக்கும். தெய்வம் நம்ம கூடயே இருக்கும். அது உங்க ரூபத்திலையும் இருக்கலாம், இவர் ரூபத்திலையும் இருக்கும், யார் ரூபத்துல இருக்கும். கடவுள்னா உடனே நகையெல்லாம் மாட்டிக்கின்னு சூளம் வேலையெல்லாம் எடுத்துன்னு வந்து நிற்கும்னு நினைக்காதீங்க. யாசகர் மாதிரி கூட வந்து உதவி பண்ணுவாங்க. யாசகர்னா தெரியும், பிச்சை எடுப்பவர்கள் அவங்க உருவத்துல கூட இருக்கலாம். இவ்வளவுதான். இதெல்லாம் தாண்டி ஒரு வார்த்தையில இதை நான் முடிக்கிறேன். கடவுள்ன்றது எங்கேயோ இருக்கிறதா யாரும் நினைக்காதீங்க. பக்கத்திலே தான் இருக்கார். எந்த ரூபத்துல இருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. எல்லாரும் கடவுளே. நான் ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையும் சொல்லுவேன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் உதவி செய், தர்மம் செய், நீயும் இறைவனாவாய். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்களும் கடவுள் தான். கடவுள்னா இவங்க தான் கடவுள்னு நினைக்காதீங்க. அதனால கடவுள் மனித ரூபத்திலையும் பார்க்கலாம்.
தேவோ மனுஷரூபாயா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதை நீங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. இந்த உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் ரொம்ப புல்லரிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதாவது ஆத்மார்த்தமா இறைவனை நினைக்கும் பொழுது அவரே வந்து நம்மளுக்கு அதற்கான வழிமுறைகளை செஞ்சு கொடுத்துருவாரு.
கொடுப்பார் கொடுப்பார்.
எந்த விதமான கஷ்டமா, அதாவது ஒரு சில பேரை நான் மீட் பண்ணியிருக்கேன், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இனியெல்லாம் நான் கடவுளை கும்பிட மாட்டேன், இந்த சாமி பூஜை ரூமையே நான் மூடி வைக்கிறேன்னு சொன்னக்கூடிய பீப்புள் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
ஆமா,
இதனால நம்மளை அதிக துன்பப்படுத்திக்கிறோமே ஒழிய இறைவன் வந்து இறைவனை பூட்டி வைக்கிறதுனால அவர் ஒன்றும் உலகத்துக்கு இல்லாம போயிட போறது இல்லைங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை.
இல்ல
ஸோ இந்த விஷயம் வந்து உங்களை இறைவனே கூட்டிட்டு போய் பனிலிங்கத்தை தொட்டு தரிசனம் பண்ண விஷயம் வந்து அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்மையான தத்துவ விளக்கமா இது அமைஞ்சது.
பாக்கியம். தத்துவங்கள் தத்துவங்கள். ஆமா.
ரொம்ப நன்றி குருஜி.